வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம I'm in love with villainess அனிமேவோட episode 2 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிளார் வந்து என்னதான் அன்மெஷரபிள் ஸ்கோரா, அதுவும் ரே டைலரா, எங்க இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு அப்படின்னு அவ பேசுறது மட்டும் இல்லாம சுத்தி உள்ளவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த சார் வந்து அவளோட ஸ்கோர் வந்து ரொம்ப யூனிக், அதனாலதான் அவளை தூக்கி நாங்க தனியா வச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு கிளார் அவளை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் அன்மெஷரபிள் ஸ்கோர்னு உனக்கு கிடையவே கிடையாது, உன்னால எப்படி அதை எடுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கும் போது ராட் என்ன சொல்லுவானா, ஒருவேளை இவ வந்து வேணும்னே ஏதோ டார்கெட்டை மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, இவ சூப்பரா தான் விளையாண்டா அப்படின்னு சொல்லும்போது வேணும்னே டார்கெட்டை மிஸ் பண்ணாலா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பாப்பாங்க. அதுக்கு யூ வந்து என்ன சொல்லுவானா, அவ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டுருப்பா போல, ஒருவேளை இவளோட ஸ்கோர் எல்லாத்தையும் விட அதிகமும் போல, அதனாலதான் இருக்கும் அப்படிங்கும் போது அதுக்கு ராட் என்ன சொல்லுவானா, அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, அது என்னன்னா அவகிட்ட ரெண்டு ஆட்ரிபியூட் இருக்கணும் அப்படிங்கும் போது ரெண்டு ஆட்ரிபியூட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆச்சரியமா பாப்பாங்க. ஆமா, ஒரே நேரத்துல ரெண்டு விஷயத்தை அவளை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கும் போது
ரே என்ன நினைப்பானா, இந்த கேமோட புரோட்டகனிஸ்ட்னால ஒரே நேரத்துல எர்த்து வாட்டர் அப்படிங்கிற ரெண்டு ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ண முடியும். அப்ப மேஜிக் எபிலிட்டி எக்ஸாம்ல இவ தான் அன்மெஷரபிள் ஸ்கோர் எடுக்கணுங்கிற மாதிரி தான் இந்த கேமே டிசைன் ஆயிருக்கு. அடுத்தே வந்து நம்ம கிளாரையும் அவளோட ஜிங்ஜாக் ஃப்ரெண்ட்ஸையும் காட்டுவாங்க. அதுங்க ரெண்டும் நீங்க தான் தேர்ட் பிளேஸ் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படிங்கும்போது கிளார் அப்படிங்கிற மாதிரி பின்னால இருந்து அது சவுண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கும். உடனே இவ பேய் மாதிரி முதல்ல இந்த மாதிரி சவுண்ட் கொடுக்கறத நிறுத்து, எரிச்சலா இருக்கும் உன்னை பார்த்தாலே அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டு இருப்பா. நான் என்ன பேயா, ஏன் எப்ப பாரு என்னை பார்க்கும் போதெல்லாம் கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு வந்து ரே சொல்லிக்கிட்டு இருக்கும். அதுக்கு கிளார் உடனே என்னதாமா உன் பிரச்சனை, எதுக்குமா என்ன தொந்தரவு பண்ற அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒரு ப்ராமிஸ் எல்லாம் பண்ணோம்ல, நீ கூட நான் என்ன கேட்டாலும் பண்றேன்னு சொன்னியே அப்படிங்கும் போது அதுக்கு ரே என்ன சொல்லி கிளார் என்ன சொல்லிடுவார்னா, நம்ம ப்ராமிஸ் பண்ணோம், ஆனா கூட அந்த கண்டெஸ்ட்ல ஜெயிக்கணுங்கிறது தானே, அந்த கண்டெஸ்ட்ல இருந்து தான் உன்னை தூக்கி தனியா வச்சாங்களே, அப்ப அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதுக்கு உடனே சோ நம்ம கடவுள் கிட்ட எல்லாம் ஸ்வேர் பண்ணோம், கடவுள் வந்து உன் சாமி வந்து உன்னை கண்ணை தான் குத்த போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, ஏன்னா இந்த கிங்டம்ல இருக்கிறவங்க எல்லாம் கடவுளை ரொம்ப நம்புவாங்க, வேற வழியே இல்லாம கிளார் வந்து சரி சொல்லி தொலை, என்னதான் கேட்கணும் கேளு அப்படிங்கும் போது நீங்க எப்பயுமே உங்களோட ஹோப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. என்னது இது புதுசா இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவ கேட்டுக்கிட்டு இருப்பா. இதையா கேட்கணும்னு நினைச்ச அப்படிங்கும் போது அப்போசுங்க அப்படின்னு அவ சொல்லுவா. கிளார் வந்து நீ வேற ஏதோ கேட்பேன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும். உடனே அவன் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி இவ சும்மா இருக்க மாட்டான். உடனே இந்த ரே வந்துட்டு எனக்கு ஏத்த மாதிரி வேணும்னா நம்ம மாத்திக்கலாமா, அப்படின்னா சரி நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது வாய மூடு, இப்ப என்ன நான் வந்து அதை சொல்லணும்னு தானே சொன்னேன், நான் சொல்றேன் கடைசி வரைக்கும் நான் என்னோட ஹோப்பை விடவே மாட்டேன், நான் என்ன நடந்தாலும் சரி அதுக்காக போராடிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேட்ரியாட்டிக் டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். உடனே அவ சரி நான் கிளம்புறேன், அடுத்த வாட்டி உங்ககிட்ட தோக்க மாட்டேன் அப்படின்னு எந்திரிச்சு போனோடனே உடனே இங்க இந்த ரே வந்து I love யூங்க லவ் you அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவா. சரி நான் உன்னை வெறுக்கிறேன், உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அது மெயின் செலெக்ஷன் தானே சொன்னேன், அதுவும் ஹெட்மெய்டுக்கான செலெக்ஷன் தானே சொன்னேன், அப்புறம் ஏன் இவளை உட்கார வச்சிருக்க, இவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கிட்ட வந்து கிளார் சொல்லிக்கிட்டு இருப்பா. இந்த பொண்ணு எல்லா எக்ஸாம்லயும் பாஸ் பண்ணி தான் மேல வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லும். உடனே ரே வந்துட்டு எனக்கு பணமும் தேவைப்படுது, அதே நேரம் உங்க கூடவும் இருக்கலாம், பணமும் கிடைச்சிருச்சு, உங்க கூட இருக்கிற நேரமும் கிடைச்சிருச்சு, வின் வின் சுச்சுவேஷன் தானே அப்படிங்கும் போது அந்த மெய்டு அதெல்லாம் குறிச்சுக்கும். அதனால எனக்கு ஒரு லாபமும் இல்லையே, முதல்ல இவளை வெளியில துரத்துங்க, அப்பதான் சரியா வரும் அப்படிங்கும்போது அந்த அம்மா என்ன சொல்லும்னா, இல்ல இல்ல அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப லாயலா இருக்கு, இந்த மாதிரி பொண்ணு தான் நம்மளுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி அவ பேசிக்கிட்டு இருப்பா. ரே உடனே எனக்கு லாயல்லாம் கிடையாது, அவங்க மேல இருக்கிறது லவ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லும். உடனே அடுத்து வெளியில சவுண்டு கேட்கும். என்னன்னு பார்த்தா கிளாரோட அப்பா தான் உள்ள வந்திருப்பாரு. அவர் இந்த கிங்டமோட பினான்ஸ் மினிஸ்டரா இருப்பாரு. அவர் என்ன இங்க சத்தம், என்ன இங்க சத்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அதுக்கு உடனே ரே கிளார் வந்து, அப்பா இந்த பொண்ணை வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, இந்த அம்மா வந்து இந்த பொண்ணை தான் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணி எனக்கு மெய்டா வேற கொண்டு வர போறாங்களா அப்படிங்கும்போது அவ உடனே என்ன சொல்லுவாருன்னா, அவ கிளாருக்கு பிடிக்கலன்னா என்ன, வெளியில துரத்தி விட்டுற வேண்டியதானே, இந்த பொண்ணெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில போவாரு. சடனா ரே வந்து அவரை கூப்பிட்டு நிறுத்தி, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கும் போது உன்ன மாதிரி காமனர் கிட்ட எல்லாம் நான் பேச முடியாதுன்னு அவங்க அப்பாவும் அதே மாதிரி நடந்துக்குவாரு. உடனே ரே வந்துட்டு 5000 கோல்டு அப்புறம் இர்வின் மானுவேல் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணும். உடனே அவங்க அப்பா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில போறீங்களா, நான் அவகிட்ட தனியா பேசணும். அப்பா என்ன பேச போறீங்க அப்படின்னு கிளார் கேப்பா. உடனே அவங்க அப்பாவும் நீ முதல்ல வெளியில போமா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட நம்பிக்கை கொடுத்துட்டு வெளியில போக அனுப்பிச்சிருவாரு. உள்ள வந்தோன்னே உனக்கு என்னதான் வேணும், முதல்ல நீ யார் அனுப்பிச்ச ஆளு நீ அப்படிங்கும் போது ரெண்டு பேருக்குள்ளதெல்லாம் அப்படியே மியூட் பண்ணிடுவாங்க. அவங்க அப்பா வெளியில வந்தோடனே நீ இவ்வளவுதான் மெயினா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. உடனே அவ வந்துட்டு, லூசாப்பா நீ ஏன்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ற, ஃபர்ஸ்ட் வேணான்னு தானே சொன்னேன், இப்ப வந்து இவளையே மெயினா எடுத்துக்க சொல்ற அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பா. உடனே உங்க அப்பா வந்து இந்த பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த பொண்ணை உன்னால சமாளிக்க முடியாதா, எனக்கு தெரியாது, நீ இவ்வளவுதான் மெய்டா வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்க பாரு எங்க அப்பா சொல்றதுக்காக தான் கேட்கறேன், உன்னை மெய்டா எப்படியாவது ஏத்துக்கிறேன், ஆனா நான் சொல்றது எல்லாத்தையுமே நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் எல்லாத்தையுமே பண்ணுவேன், உங்களுக்காகவே நான் வாழுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்லிக்கிட்டு இருப்பா. அடுத்து அவங்க அந்த பக்கம் நகர்ந்தோடனே இந்த ரே வந்து இங்க இருந்துட்டே வந்து I love you I love you அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவா. உடனே அவங்க அப்பா இந்த மாதிரி விசித்திர ஜந்து கிட்டயே என் பொண்ணை புடிச்சு கொடுத்துட்டேன், தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாரு. அடுத்த நாளே ரே வந்து வேலைக்கு வந்துருவா. வந்துட்டு அவளோட ட்ரெஸ் எல்லாம் கலட்டிட்டு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன், நான் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா அவகிட்ட இருக்கிறதானே இவகிட்டே இருக்கு, இவகிட்ட என்னத்த அப்படி பாக்குறா. அடுத்து வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்காருவாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு லேனேவே போதும், அப்பா எதுக்கு இவ்வளவு அனுப்பிச்சு வச்சாருன்னே தெரியல அப்படிங்கும் போது அதுக்கு உடனே எனக்கு முடியாதப்ப இவ வந்து உங்களை நல்லா பாத்துக்குவாள அப்படிங்கிற மாதிரி அந்த லேனே சொல்லும். அப்பதான் ரே மனசுக்குள்ள நினைக்கும், லேனே வந்து ஒரு பெரிய ஃபேமிலியில உள்ள பொண்ணு தான், காசுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனாலும் அவங்க அப்பா வந்து இவகிட்ட வேலைக்கு சேரணும்னு அவளை அனுப்பிச்சு வச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்ப வந்து அவ எல்லா மிளகையும் வந்து வெளியில வெளியில எடுத்து வச்சோன்னே ஒழுங்கா சாப்பிடு, சாப்பிட்டுதான் ஆகணும் நீ அப்படிங்கிற மாதிரி அந்த லேனே மிரட்டும் கிளார. உடனே ரே நான் வந்து சாப்பிட்றேன் அத அப்படின்னு சொல்லும் போதே உடனே கிளாரை எடுத்து வாயில அமுக்க ஆரம்பிச்சிரும். அடுத்த கிளாஸ்ல உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப கிளார்க் கிட்ட இந்த இதை சொல்லுமா அப்படின்னு அந்த சார் கேட்கும் போது அவ எந்திரிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்ப ரே வந்து பக்கத்துல பாப்பா, லேனே வந்து எல்லா துணியை துவைச்சு போட்டுக்கிட்டு இருப்பா. லேனே கிளாஸ கவனிக்கிறதே இல்ல போல இருக்கு.
கிளாஸ் முடிஞ்சோடனே ரே கிட்ட வந்து ராடு என்ன பேசுவானா, வா நம்ம ரெண்டு பேரும் ஒரு கேம் விளையாடுவோம் அப்படின்னு கூப்பிடுவானா. உடனே அவ வந்துட்டு இல்லை இல்லை எனக்கு மெய்டு ஒர்க் இருக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா. உடனே அவன் எப்பயுமே கிளார் கூட தானே இருக்கா, என் கூட கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொன்னோன்னா வர முடியாதுன்னு சொல்லுவாளா.
உடனே அவன் சரி அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்பதான் அவளுக்கு ஒன்று புரிய வரும். ஓ இது கேம் இல்லை, இங்கே வந்து நான் வந்து பசங்க கூட சேர்ந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ராடு எப்பயுமே வந்துட்டு ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்தாலே அந்த பொண்ணுக்கிட்ட விழுந்துருவான். அடுத்து இந்த தானேக்கு வந்து கிளார் மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பாளா. உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு வந்து ராடு கேட்டிருப்பா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டா ஓடி போயிடுவா. அங்கே பார்த்தா லேனே நின்றுக்கிட்டு இருப்பா. என்னாச்சு லேட் ஆயிடுச்சா இன்னைக்கு, எப்படி போச்சு கிளாஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பா. ஆமாம்மா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கு வந்து அந்த அளவுக்கு வேலைலாம் இல்லை, இருந்தாலும் நம்ம வந்து இன்னைக்கு மிஸ் கிளாரை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சபதம் எடுத்து கத்திக்கிட்டு இருக்குங்க. அடுத்தே போனோடனே அவன் வந்து அந்த ரெண்டு ஜிங்சா கூட அந்த கிளார் உட்காந்துருப்பா. அதுங்க ரெண்டும் இந்த கேபிட்டல்ல வந்து ஒரு கன்ஃபெக்ஷன் ஒரு சாக்லேட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்களா, அது எப்படி இருந்துச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன், கொஞ்சம் கசச்சிருந்துச்சு ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பா. உடனே அதுங்க எங்களுக்கும் வேணும் கொஞ்சோன்னு எங்களுக்கும் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லுங்க. உடனே கிளார் வந்து அவங்க ரெண்டு பேர் கேக்குறாங்களா அவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுரு அப்படின்னு ரே கிட்ட சொன்னோன்னே இவளையே நீங்க கூட வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஜிக்ஸாக் சொன்னோன்னே வேற என்ன பண்றது அப்பா தான் நான் சொல்றதை கேட்க மாட்டாரே அப்படின்னு எங்களுக்கு உங்களோட கஷ்டம் புரியுது அப்படின்னு அவளும் சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க கூட. உடனே நீ அவங்க கூடவே இருக்கிறதுனால அவங்களுக்கு சாக்லேட்லாம் தருவாள் அப்படின்னு இவன் உடனே ரே வந்துட்டு எனக்கு சாக்லேட்லாம் வேணாம், அவங்க அதெல்லாம் தரணும்னு அவசியமே இல்லை, அவங்களோட ஒரே ஒரு பிளவுஸே போதும் அப்படிங்கிற மாதிரி கிரீப்பியா பேசிக்கிட்டு இருக்கும். உனக்கு கிளாரா உண்மையிலேயே பிடிச்சிருக்கு போல இருக்கு அப்படிங்கிற லேனர் கேட்கும் போது எனக்கு பிடிக்கல அப்படின்னு அவ சொல்லிடுவாளா. உடனே அவ வந்து எனக்கு தெரியும் நீங்க இப்ப சேடா தானே நீங்க மூணு பேரும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரே வந்து பேசிக்கிட்டு இருக்குமா. நீ ஏன் உங்க பின்னாடியே தொங்கிக்கிட்டே இருக்கா அப்படிங்கும்போது எனக்கு அவங்கள பிடிக்கலாம் செய்யாது, அவங்கள ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லும். இவகிட்ட கேட்டது தப்போ அப்படிங்கிற மாதிரி நீங்க ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அடுத்தே வந்து இங்க ரொம்ப நல்லா இருக்குல்ல குளிக்கிறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஆமா ஆமா காமனாருக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வல்கனோல இருந்து வர தண்ணி, அதனாலதான் இந்த இடசுமே சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கிளார் பேசிக்கிட்டு இருக்கும். உடனே லேனே வந்து இங்க வாங்க இங்க வாங்க அப்படின்னு கை காட்டுமா. சரி நான் வந்து கிளாரை வந்து மேல பாடியெல்லாம் வாஷ் பண்றேன், நீ தலையை வாஷ் பண்ணி விடும்போது ரே வந்து தலையை தேய்ச்சிக்கிட்டு இருப்பா. நீ ரொம்ப நல்லா பண்றியே அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னோன்னா thank you thank you அப்படின்னு இது சொல்லும். ரே அப்ப என்ன யோசிப்பானா இவளுக்கு நேச்சுரலாவே ஸ்ட்ரைட்டா இருக்கு, ஆனாலும் இவ ஏன் கர்ல்ஸ் போடுறானா அவங்க அம்மா நாம ஞாபகமாதான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அடுத்தே அவளை வாஷ் பண்ணி முடிச்சோன்னா அவ எந்திரிச்சு நிப்பாளா. இவ வந்து அவளை ரொம்ப மோசமா பாத்துக்கிட்டு இருப்பா. சரி முதல்ல என்ன மோசமா பாக்குறத நிறுத்து அப்படின்னு சொன்னோன்னா மூணு பேர் உட்கார்ந்துருப்பாங்களா. அப்போ வந்து ரே கிட்ட வந்து இவ லேனே என்ன சொல்லுவானா, நீ என் கூட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபன்னாவும் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் பொட்டியை கட்டிட்டு இவ ஓட போறா பாரு அப்படிங்கிற மாதிரி கிளார் சொல்லிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லை நான் எப்பயுமே உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவா. நான் ஏன்னா அவங்கள ரொம்ப ரொம்ப லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இது கிரீப்பியான டயலாகி எப்ப பாரு பேசிக்கிட்டு இருக்கும். உடனே வந்து நீ இப்போதானே அவங்கள பார்த்த, உனக்கு எப்படி இவ்வளோ தெரியுது அப்படிங்கும்போது நான் தான் உங்களை லவ் பண்றேனே அதனால எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. உடனே அவ வந்து சபா என்னால முடியல இதுங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு. அடுத்து லேனே வந்து நான் வந்து என்னோட குவார்டர்ஸ்க்கு போறேன் நீ போ அப்படின்னு சொன்னோன்னே இந்த ரே வந்து கிளாரோட ரூம்குள்ள போயிட்டு தூங்கலையா நீங்க, தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவ கேட்டுக்கிட்டு இருப்பாளா. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் வேணும்னா என் கையை வச்சு அமைக்க விடவா அப்படிங்கும்போது ஒன்றும் தேவையில்லை, கிளம்பு முதல்ல இந்த இடத்த விட்டு இங்க இருந்து போ அப்படின்னு உடனே ஒரு குட் நைட் கிசாவது கொடுத்துட்டு போறேனே, மெய்டெல்லாம் இந்த மாதிரிலாம் முதல்ல பேசவே கூடாது, முதல்ல நீ எந்திரிச்சு வெளில போ அப்படிங்கிற மாதிரி கிளார் கத்திக்கிட்டே இருக்கும். உடனே அவ திரும்பி படுத்துக்குவா. திரும்பி நீ இங்கேதான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கிளார் கேட்டோன்னே ரே வந்து ஆமா நான் இங்கேதான் உட்கார்ந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாளா. உடனே அவ வந்துட்டு உனக்கு எதுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்பா. உடனே அவ வந்து நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்கல்ல அதனால தான், அதே மாதிரி உங்க பர்சனாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ சொல்ற மாதிரியான பர்சனாலிட்டி எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு வந்து கிளார் சொல்லும். உடனே இல்ல இல்ல எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்ல இல்ல எனக்கு என்னமோ தெரியுது, நீ வேற எதுக்கோ தானே வந்திருக்க அப்படின்னு எந்திரிச்சா வந்து கத்த ஆரம்பிச்சிருவா. இல்ல இல்ல எனக்கு உண்மையாலுமே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உண்மையாலுமே உங்களை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே அவ திரும்பி படுத்துக்குவாளா. நீங்க என்ன நம்பல இல்ல நம்ப வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவளே பாத்துக்கிட்டு இருந்தோன்னே அவளும் வெக்கப்படுவா. குட் நைட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிருவா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட எப்படியாவது நான் நாளைக்கு போட்டுடுறேன். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகாத்தோ கொசாய்மஸ்.